முத்துப்பேட்டை கவுசானால் கல்லூரி ஆண்டு விழா. ராமநாதபுரம் அடுத்துள்ள திருப்புல்லானி ஒன்றியம் முத்துப்பேட்டை கவுசானால் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பத்தொன்பதாம் ஆண்டு விழா சனிக்கிழமை நடைபெற்றது. விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கேடயம் மற்றும் பரிசு வழங்கினர். துணை முதல்வர் தி மகாலட்சுமி வரவேற்புரையாற்றினார். இருதய சபை தலைவர் எம் வேளாங்கண்ணி சிறப்புரையாற்றினார். ஆஞ்சலோ மாநில அதிபர் ஏ பாக்கியநாதன், உயர்கல்விக்குழு தலைவர் டி கஸ்பார், கல்லூரி முதல்வர் லா சூசைநாதன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். திட்ட ஒருங்கிணைப்பாளர் மதன் நன்றி உரையாற்றினார். இந்த ஆண்டு விழாவின் போது நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் கேடயம் வழங்கினர்.
தலைவராக வீற்றிருக்கின்ற எம் சபை அதிபர் அருட்திரு சகோதரர் வேளாங்கண்ணி ஐயா அவர்களே, பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அருட்சகோதரர் ஞானப்பிரகாசம் அவர்களே, கல்லூரி சார்ந்த இங்கே வருகைதந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஊர் பெரியவர்களே, அருமையான மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய கல்லூரி ஆண்டு விழாவினுடைய சிறப்பான வாழ்த்துக்களையும்.
Running two hundred meters for boys. And the third prize goes to Muhammad Akram of second C S. Biochemistry. M. Rosita of B S c Biochemistry. R. Anuja from the Department of B Com. K. Sanjay from the Department of B Com C A. From the Department of B Com C A. A. Durga Devi from the Department of B B A. B. Nitesh from the Department of B B A. And cheer the students. S. Rajesh Babu from M A Tamil. T. Jnana Nirmala from M A English. B. Yuvantika from M S C S and I T. Nasima Banu from M Com.